Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா 27/9/2025 கோல்டோட ப்ரைஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இது ப்ரீவியஸ் ரேஞ்சில் வந்துட்டு 10,550 அப்படிங்கிற கோல்டு ரேஞ்சு. அடுத்தது வந்து சில்வர் வந்துட்டு 153 ரூபா அப்படிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் இருந்தது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு ப்ரைஸ்லாம் வந்து அப்பா வரதுக்கான சான்சஸ் தான் இருக்குங்க. அப்புறம் வந்து இந்திய ரூபாயோட மதிப்பு ஒரு 8 பைசா மாதிரி ஸ்ட்ராங்காக இருக்குது. அதுவும் ஒரு நல்ல விஷயம் தான். இப்போ வந்துட்டு கோல்டு ப்ரைஸ் வந்து எவ்வளோ ஏறும்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்துட்டு ஒரு 20 ரூபாயில வந்துட்டு ஒரு 60 ரூபா வரைக்கும், 60-70 ரூபா வரைக்கும் ஏறுறதுக்கான பாசிபிள் இருக்குது. ஆனால் வந்துட்டு என்னோட கணிப்படி பார்த்தீங்கன்னா இங்கேருந்து எவ்வளோ சொல்கிறது, 10,570 டு 10,630 அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ளார இருக்கலாம். ஆனால் என்னோட கெஸ் என்னன்னா 10,600 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த ரேஞ்சுக்குள்ளார இருக்கலாம், ஆனால் 10,600 இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சில்வர் தாங்க ஹைலைட்டு. சில்வர் வந்து டெய்லி வந்து ஆல் டைம் ஹை வைக்குது. இன்னைக்கும் சில்வர் வந்துட்டு ஆல் டைம் ஹைக்கு போகிறதுக்கான பாசிபிள் சூப்பராக இருக்குது. சில்வர் வந்து இன்னைக்கு எவ்வளோ ஏறும் பார்த்தீங்கன்னா 1-2 ரூபா ஏறலாம், இல்லைன்னா ஒரு 3 ரூபா வரைக்கும் ஏறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சில்வர் ப்ரைஸ் ரேஞ்சில் வந்துட்டு இன்னைக்கு வந்து 155 ரூபா இல்லைன்னா 156 ரூபா அப்படிங்கிற ப்ரைஸ் ரேஞ்ச் வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கோல்டு வந்துட்டு ஒரு 2-3 நாளாக வந்துட்டு ஆல் டைம் ஹை வந்து கட் பண்ணல. ஆனால் சில்வர் வந்துட்டு தொடர்ந்து ஆல் டைம் ஹைல இருந்து அப்படியே ஏறிட்டு தான் இருக்குது. 150 ரூபாயில வந்துட்டு கிட்டத்தட்ட வந்து ஒரு 3 நாள்லேயே வந்துட்டு 2 நாள்லேயே வந்துட்டு 153 வந்துருச்சு. அதுக்கப்புறம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 155 வந்துடும். அதனால வந்துட்டு சில்வர் வந்துட்டு நல்ல புல்லிஷ் ரயிலில் இருக்கு. அடுத்தது கோல்டும் வந்துட்டு அது மாதிரி அந்த யூஎஸ் டாலர்ஸ் வந்து சொல்லியிருந்தேன்ல 3800, அதை வந்து கட் பண்ண முடியல. அதனால வந்துட்டு நேற்று வச்சிருந்த ஆல் டைம் ஹை, நேற்று வச்சிருந்த ஹையைக்கு போயிட்டு அப்படியே திரும்பி ரிவர்ஸ் ஆயிடுச்சு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3759 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்குது. அது வந்துட்டு ஆல் டைம் ஹைலேயே இருந்ததுன்னா நியர் மோஸ்ட் இன்னைக்கு வந்த யூஎஸ் டாலர்ஸ் ஆல் டைம் ஹைலேயே இருந்ததுன்னா நமக்கு வந்துட்டு இன்னைக்கு ஆல் டைம் ஹை வந்து கோல்டு வந்து இருந்திருக்கும். ஆனால் வந்துட்டு இப்போ பாசிபிள் கம்மி. அதனால என்ன ஒரு மிஞ்சி போனால் ஒரு 30-40 ரூபா வரைக்கும் தான் கம்மியாக இருக்குது. அது வந்துட்டு ஒரு 2 நாளில் வந்துட்டு இல்லை 3 நாளில் வந்துட்டு மேலே போகிறதுக்கு பாசிபிள் இருக்குது. பார்க்கலாம். அந்த வந்துட்டு 3800 வந்து கட் பண்ணுற வரைக்கும் ஒரு ஸ்டாப் லாஸை வச்சு நீங்கள் இன்னும் வெயிட் பண்ணணும்னா வெயிட் பண்ணலாம். இது வந்து நான் சிபி அட்வைசர் கிடையாது. ஏன்னா அந்த 3800ங்கிறது நம்ம நைட்டு தூங்கிட்டு இருக்க போகிற நேரத்தில் கூட அது வந்து கட்டாயம் மேலே போகிறதுக்கான பாசிபிள் இருக்குது. அதையும் சொல்லிடுறேன். அதோட ரிஸ்க் என்னங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். ஏன்னா யூஎஸ்ல வந்துட்டு இப்போ ஏதாவது நியூஸஸ் வந்திருக்கு அப்படிங்கும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த 3800 நம்ம நைட்டு இங்கே தூங்கிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு பகலாக இருக்கும். அந்த ரேஞ்சில் வந்து கட் பண்ணி மேலே போகிறதுக்கு பாசிபிள் இருக்குது. அதனால நீங்கள் வந்து வாங்கணும்னு நினைக்கிறவங்க பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக பொறுமையாக வந்து வாங்கிக்கிங்க. சரிங்களா? இன்னைக்கு சனிக்கிழமை, எல்லாம் புரட்டாசி சனிக்கிழமை, எல்லாம் கோயிலுக்கு போயிட்டு சிறப்பாக வந்து இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் இனிய காலை வணக்கங்கள். சரிங்களா? டுடே ப்ரைஸ் ரேஞ்ச் வந்துட்டு ப்ளஸ்ஸாக எப்படி சொல்கிறது, 20 ரூபாயிலேருந்து 70 ரூபா வரைக்கும் ஏறும் ப்ரோ. என்னோட கணிப்புப்படி 10,600 இருக்கலாம், அந்த ரேஞ்சில் இருக்கும். 630, 620 டு ஆமாம் 10,620 டு 10,580 அந்த ரேஞ்சுக்குள்ளார இருக்கிறதுக்கான பாசிபிள் இருக்குது இன்னைக்கு. Thiruvengadam sir. Vishnu Stalin good morning, good morning. அடுத்தது கோல்டு ரேட் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குன்னா உலக அளவில் பிரச்சனை நிறையா இருக்குங்க. அதனால தான் கோல்டு ரேட் இன்னும் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. இப்போ ட்ரம்ப் வந்துட்டு டேரிஃப் வந்து பேசியிருந்தாரு. அந்த டேரிஃப் வந்து அந்த 3800 கட் பண்ணுறதுக்கான போதுமான அளவுக்கு இல்லை. அதை கட் பண்ணியிருந்தேன்னா நேற்று இன்னைக்கு வந்துட்டு ஆல் டைம் ஹை வந்து வச்சிருக்கோம். பார்க்கலாம் ஒவ்வொரு இதுக்கும். அக்டோபர் 29ங்க சிந்து ஃபெட்டோட மீட்டிங் வந்துட்டு அக்டோபர் 29. ஓகேங்களா? ரம்யா மோகன் 5 lakhs வந்து வெயிட் பண்ணி வாங்கலாமான்னா அந்த 3800 கட் பண்ணுற வரைக்கும் வேணால் வெயிட் பண்ணுங்கள். இல்லைன்னா நீங்கள் வந்து வாங்கிக்கிங்க. இல்லைன்னா என்னென்னா 3 lakhsக்கு வந்து வாங்குங்க. அடுத்த ஒரு 2 lakhs வந்து ஹோல்ட் பண்ணுங்கள். அடுத்த 2 lakhsல வந்து கீழே இறங்குச்சுன்னா திரும்பி வந்து வாங்கிக்கிங்க. இன்னைக்கு வந்துட்டு சனி சாட்டர்டே சண்டே, அதனால லீவு. அதனால நாளைக்கு தான் வந்துட்டு மண்டே தான் வந்து மண்டே மார்னிங் தான் ஓப்பன் ஆகும். இன்னைக்கு ப்ரைஸ் இருக்கிறது தான் நாளைக்கு வரைக்குமே இருக்கும். அதனால நீங்கள் வந்து பார்த்துங்க. ஃபஸ்ட்டு மீட்டிங்கில் சொல்லும் போது என்ன சொன்னாங்க, ரேட் கட் இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ அடுத்தடுத்த அப்டேட்டில் என்ன சொல்கிறாங்க, வர டேட்டாவை பொறுத்து தான் வந்து நாங்கள் ரேட் கட் கொடுப்போமா கொடுக்க மாட்டோமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க சிந்து. அதனால் வந்துட்டு நீங்கள் வந்து 50-50 சான்சஸ் தான், எந்த சைடுன்னு சொல்ல முடியாது கரெக்டாக. ஏன்னா வந்துட்டு ஃபஸ்ட்டு என்ன சொன்னாங்க, ஜெரோம் பவல் வந்துட்டு நாங்கள் வந்துட்டு தொடர்ந்து கட் பண்ணுவோம் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் வந்த டேட்டாஸ் வந்துட்டு அந்த அளவுக்கு இதுவாக இல்லை. அதனால வந்துட்டு கவர்னர் அங்கிட்டு யூஎஸ்ல வந்துட்டு 21 கவர்னரோ நம்ம இருப்பாங்க. அவங்கள ஒருத்தர் வந்துட்டு திரும்பி வந்துட்டு நாங்கள் வர டேட்டாவை வச்சு தான் ரேட் கட் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால பார்க்கலாம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். 50-50 சான்சஸ். ரேட் கட் இருந்ததுன்னா இன்னும் வேகமாக கோல்டோட ப்ரைஸ் ஏறும். ரேட் கட் இல்லைன்னா கொஞ்சம் டவுன் ஆகிட்டு திரும்பி போன வாட்டி ரேட் கட் வந்து 50% 0.5க்கு எதிர்பார்த்த மாதிரி அப்படியே ஏற்றாமல் லைட்டாக இறக்கிட்டு திரும்பி வந்து மேலே ஏற்றுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? Dishan travel star channel natural hi. ஓகேங்களா? இதுதாங்க இன்றைக்கான அப்டேட்டு. இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் பதிலாம் தேர்ட் லைக். ஓகே, நன்றிங்க நன்றிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம I can deposit பண்ணி ஸ்கீமில் போடலாமா? இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்குன்னு நீங்கள் வந்துட்டு ஸ்கீமில் போடுறீங்கன்னா எனக்கு புரியல. அது என்ன கம்பெனி என்ன ஸ்கீம்னு அதெல்லாம் எனக்கு தெரியலைங்க. அதனால் நீங்கள் வந்து அதை தெளிவாக படிச்சுக்கிங்க. அந்த ஸ்கீமுக்கு பதிலாக நீங்கள் டேரெக்டாக வந்து பே பண்ணியே வந்து வாங்கிடலாம். அப்போ வந்துட்டு நீங்கள் இன்றைக்கி பே பண்ணிவிட்டு அன்றைக்கி செய்கூலி சேதாரம் இல்லைன்னு சொல்லி உங்களுக்கு சொன்னாங்களோ அன்றைக்கி ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து என்னவாக இருக்கும்னு தெரியாது. அதை வந்து நீங்கள் பார்த்துக்குங்க. ரம்யா மோகன், அது வந்து கரெக்டாக தெரியல. அது வந்து எந்த கம்பெனியில் வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க, அது என்ன கம்பெனியோட சாரி கம்பெனினா அந்த நகைக்கடையில் சீட்டு போடுறேன்னு சொல்கிறீங்க. அந்த நகைக்கடையை எந்த நகைக்கடைன்னு தெரியாது. அது வந்து உங்களுக்கு கேரண்டியாக பார்த்துங்க. அவங்க வந்து எப்படி கொடுப்பாங்கன்னு தெரியாது. இப்போ வந்துட்டு செய்கூலி சேதாரம் கிடையாது. நீங்கள் வந்து இந்த அமௌண்ட் 5 லட்சத்துக்கு நீங்கள் கட்டிடலாம். ஆனால் அன்னைக்கு 5 லட்சத்துக்கு ஒரு வருஷம் கழிச்சு 5 லட்சத்துக்கு என்ன கோல்டு இருக்குமோ அந்த கோல்டுக்கு மட்டும் தான் செய்கூலி சேதாரம் இல்லைன்னு சொல்லிட போகிறாங்க. இல்லை அந்த கோல்டு தான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட போகிறாங்க. அதையும் வந்து நீங்கள் தெளிவாக கேட்டுங்க.
சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிடல ப்ரோ, நீங்கள் சாப்பிட்டீங்களா? நளினி தேவி குட் மார்னிங். அடுத்து சிலம்பு ஹாய். ஸ்ரீலங்கானா? ஆ super bro, இனிய காலை வணக்கங்கள் உங்களுக்கு ஸ்ரீலங்காலன்னா. முத்துக்குமரன் சார், இடிஎஃப்னா ஒன்றும் இல்லை சார், நீங்கள் வந்து டிமெண்ட் அக்கௌண்ட் வந்து கிரியேட் பண்ணிவிட்டு அதில் வந்து சில்வர் பீஸ் வந்து வாங்க வேண்டியது தான் சார். சில்வர் ரேட் ஏறுனுச்சுன்னா இங்கே மார்க்கெட்டில் வந்துட்டு அது சில்வர் பீஸுக்கு வந்து எந்த ஒரு டேக்ஸும் இருக்காது. அது விற்கும் போது தான் உங்களுக்கு டேக்ஸ் வரும். அதனால் வந்துட்டு நீங்கள் கடையில் கொடுத்துட்டு செய்கூலி சேதாரம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த செய்கூலி சேதாரம் வந்துட்டு இந்த சில்வர் பீஸில் இருக்காது. அதை வந்துட்டு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிட்டு ரேட் ஏறும்போது சில்வரோட ரேட் வந்து மார்க்கெட்டில் எப்போ ஏறுதோ அதே மாதிரி இங்கேயும் வந்து ஏறும். அந்த ஏறும் போதுட்டு விற்றுக்க வேண்டியதுதான், அவ்வளோதான். பாய் பாய். அடுத்து வந்துட்டு ஹாய் ப்ரோ. ஆசுரம் அரசு அரசு ஷாப் ஓப்பன் பண்ணலீங்களா? இன்னும் பண்ணல ப்ரோ, இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்குது, போயிடலாம், கிளம்பிடலாம். சரிங்களா? இதுதாங்க இன்றைக்கான வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா மறக்காம Pothu Nalam Virumbi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. நன்றி, வணக்கம்.